ஜீவா பார்த்தீங்கன்னா கனடா ரிட்டர்ன் போகிறதுக்காக முத்துவுக்கு கால் பண்ணி ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. அப்போ முத்துவும் கிளம்பி போய் ஜீவாவை கூட்டிகிட்டு ஏர்போர்ட்டில் போய் ட்ராப் பண்ணுறாரு. ஏர்போர்ட் போய் இறங்குனதும் ஜீவா, என்னோட கையில் இப்போ பணம் இல்லை முத்து, அதனால் நான் வேணா உங்களுக்கு ஜிபே பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துவும் சரி மேடம் நீங்கள் ஜிபேவே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் முத்துவோட அக்கௌண்ட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால பணம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் போயிடுது. உடனே வேற யாராவது தெரிஞ்சவங்க நம்பர் இருந்தால் சொல்லுங்க, நான் வேணா அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து மனோஜுக்கு கால் பண்ணி உன்னோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விடு எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு அவரோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விடுறாரு. முத்துவோட மொபைலுக்கு மனோஜோட அக்கௌண்ட் நம்பர் எஸ்எம்எஸ் வந்ததோ அதை பார்த்தீங்கன்னா முத்து ஜீவாக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறாரு. மனோஜோட அக்கௌண்ட் நம்பர் பார்த்த ஜீவாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருது. இதன் மூலியமா மனோஜை ஏமாத்திட்டு போன பொண்ணு ரிட்டன் வந்து அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துட்டா அப்படிங்கிற உண்மையெல்லாம் ஜீவா மூலியமா முத்துக்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி மட்டும் முத்துவுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா ரோஹிணியோட ஒட்டுமொத்த ஆட்டத்துக்கு முடிவு கிடைச்சிடும். ஏற்கனவே பல பொய்களை சொல்லி குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா ரோஹிணி. அப்படிப்பட்ட ரோஹிணிக்கு அண்ணாமலையோட பணம் பார்த்தீங்கன்னா அவளோட கைக்கு திரும்ப கிடைச்சிருக்குது. ஆனாலும் அதை வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாம என்னோட அப்பா அனுப்பின பணம்னு சொல்லி நாடகம் ஆடின ரோஹிணியோட பொய் பித்தலாட்டம் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக போகுது. இது மூலியமா ரோஹிணிக்கு மிகப்பெரிய ஆப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கதை நகர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜயா கையில் மாட்டின ரோஹிணியோட நிலைமை சின்ன பின்னமாக போகுது. இது எல்லாமே முத்துக்கிட்ட ஜீவா ஏர்போர்ட்டில் வச்சு சொல்ல போகிற உண்மையில தான் இருக்குது. ஓகே, என்னதான் நடக்க போகிறதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.